அவசரமா நடந்து குடத்தை கொண்டு அவன் ஊரணில பின்தொடர்ந்தா அண்ணன் முனி அண்ண முனி அவன் பான முனி

பெற்றாமணி பெரிட்டாள் மாரியம் வளத்தாண்டா பைரவை தாண்டா வளத்தாண்டா பைரவை தாண்டா வளத்தாண்டா கரை போட்ட ஏ வண்டைய வழங்கா முடிய வள்ளத்து புன்கருப்பு சாட்டம் உறுக்குதடா சாட்டை அடி பிறக்குதடா சாட்டம் உறுக்குதடா கிழவனுக்கு சாட்டை அடி என்ன நினைக்கிற

ஆமா அவன் மண்ணுல ஊத்துனா சாப்பிட மாட்டான்ல தண்ணி கப்பு வாங்கி தரேன் தண்ணி நல்ல கப்பு தானே தண்ணி கப்பு வாங்கி தரேன் ஏ தர்ம முனியே வா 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 உனக்கு எந்த கப்புடா

போதை ஆயிடுச்சுன்னா பொம்பளை வேணும்னு சொன்னா இது சாமி கிடையாது முண்டை இவன் தாண்டா மைசா சொல்ற அரைக்கே ஆமா பெரிய உட்கார இந்தியன் டூ படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் மூஞ்சிய தொட மசுர தொட நிறு வேற உனக்கு என்ன வேணும் செல்ல தங்கம் சொல்லி இருந்த என்ன வேணும் செல்ல தங்கம் சொல்லி இருந்த வேற உனக்கு என்ன வேணும் செல்ல தங்கம் சொல்லி

கருப்பா வெதை வாங்கிட்ட இத்துடனே மலையருங்க நீ எந்த கருப்பா இருந்தாலும் நீ ரோஜாக்கார சாமிடா பொம்பளைய கண்ணில காட்ட ராணி செத்தவாத்தா கொஞ்சம் வாத்தா ஏ தங்கம்ல ஏ ராணி கொஞ்சம் வாத்தா லைட்டா லைட்டா வந்து உன் திருப்பி பேசு லைனை மட்டும் காமி இவனை இன்னைக்கு எருத்து அழுக்க வச்சிருவேன் கூப்பிடுவா கூப்பிடுவா நெல்லா காயுது நே நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் மாமதான் எங்கிட்ட உக்கார் சொல்றா சொல்ற உங்களுக்கு என்ன வேணும்

ஏய் உனக்கு நிலந்து யோகம் கட்டி ஏறுது உலகம் பூரா உன்னை பாப்பா நல்லா இருக்கு ஆமா ஹலோ எக்கோய் ஹலோ பசும்ப நிலை பிறந்த மகன் பசும்ப நிலை பிறந்த மகன் கதைய முருகன் அங்கு உத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும் பசும்ப நிலை தங்க பசும்ப நிலை பிறந்த மகன் கதைய கேளையா அவர் மனிதன் இல்லை பழனி மல்லி முருகன் தான இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி இந்திராணி கண்ணுமணி மணி முத்துமணி தெம்மரவர் கண்டதொரு நானமணி செந்தில் வடி வேளம் பசும்ப நிலை அங்க பசும்ப நிலை பிறந்த மகன் கதைய கேளையா அவர் மனித நிலை பழனி மல்லி முருகந்தான

பசும நிலை பிறந்த மகன் கதைய கேளையா அவர் மனித நிலை பழனி மல்லி முருகன் தானையாச்சில் கொடுக்கும் எவரைய அங்கு சொன்ன ஒரு பட்டமரம் அது பால் கொடுக்கும் எங்கையா பெற சொன்ன ஒரு காஞ்ச மரம் அது முளைச்சு நிற்கும்